வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு கோயில் பத்தின தகவல் தான் பார்க்க போறோம். இந்த கோயில் Kerala வில் அமைஞ்சிருக்கு. நம்ம நாட்டில் பல்வேறு கோயில்கள் அமைஞ்சிருக்கு. அதுல வெவ்வேறுபட்ட மூலவர்கள் காணப்படுறாங்க. ஆனா நம்ம இன்னைக்கு பார்க்க போற கோயிலுடைய மூலவர் யாரு அப்படின்னா மகாபாரதத்துல காணப்படுற சகுனி. மகாபாரதத்துல ஒரு முக்கிய கதாபாத்திரம் அப்படின்னா அது சகுனி தான். சொல்லப்போனா மகாபாரத போர் நடைபெறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் சகுனி தான் சொல்லலாம். தன் தந்தைக்கும் தனக்கும் கெடுதல் செய்த பீஷ்மரை அழிக்க வேண்டும், பீஷ்மரை மட்டும் இல்லாம பீஷ்மருடைய வம்சாவளியினர் அனைவரையும் அழிக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தோடு வாழ்ந்தவர் தான் சகுனி. தான் எண்ணிய எண்ணம் ஈடேற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தோடு கௌரவர்கள் பக்கமா நின்று வெற்றி பெற்றவர் தான் சகுனி. மகாபாரத கதை பார்க்கும்போதும் கேட்கும் போதும் சகுனியை எல்லாரும் திட்டி தீர்த்திருப்போம். ஆனா சகுனிக்கு அப்படின்னு ஒரு கோயிலே ஏற்படுத்தியிருக்காங்க. அந்த கோயில் Kerala வில் உள்ள கொல்லம் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. கொல்லம்ல இருக்க பவித்ரீஸ்வரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல அமைஞ்சிருக்கிறது தான் சகுனி கோயில். பாரத போருக்கு முன்னாடி சகுனி தன்னோட படைகளோட இந்த இடத்துக்கு வந்து தன்னோட படையில் உள்ள வீரர்களுக்கு ஆயுதங்களை பகுத்து கொடுத்திருக்காரு. அதனால இந்த இடத்த பகுத்தீஸ்வரம் அப்படின்னு அழைக்கிறாங்க. பிற்காலத்துல பகுத்தீஸ்வரம் பவித்ரீஸ்வரம் அப்படின்ற பெயருக்கு மாறிடுச்சு அப்படின்னு நம்பப்படுது. சகுனி என்னதான் புத்திசாலியா இருந்தாலும் சகுனி ஒரு சிறந்த சிவபக்தர் அப்படின்னு சொல்லப்படுது. சகுனி தான் செஞ்ச பாவங்களை எல்லாம் நினைச்சு வருந்தி சிவபெருமான வணங்கி தவம் செஞ்சிருக்காரு. அப்படி தவம் செய்து மோட்சம் அடைந்ததா சொல்லப்படுற இடம்தான் பவித்ரீஸ்வரம் அப்படின்னு இந்த கோயில் தல வரலாறு சொல்லுது. இந்த கோயிலோட மூலவர் சகுனி. இந்த கோயில்ல கிரந்தமூர்த்தி, புவனேஸ்வரி தேவி, நாகராஜன் உள்ளிட்ட சிலைகளும் அமைக்கப்பட்டிருக்கு. அந்த ஊர்ல வாழ்ற குறவர் இன மக்களின் இஷ்ட தெய்வமா சகுனி திகழ்றாரு. அங்குள்ள சகுனியை வணங்கினால் மற்றவங்களால நமக்கு வர்ற தீமை விலகும் அப்படின்னு அங்க வழிபடுற மக்களுடைய நம்பிக்கை. அந்த கோவில்ல வருடத்திற்கு ஒரு முறை சகுனிக்கு பெருவிழா எடுப்பதும் பொங்கல் வைத்து வழிபடுவதும் வழக்கமா இருக்கு. இந்த கோயிலுக்குன்னு அர்ச்சகர் அப்படின்னு யாரும் இல்லை. ஆனா அங்க வாழ்ற குறவர் இன மக்களே கோயிலுக்காக பூஜை செய்யறாங்க. இந்த கோயில் கொல்லம் மாவட்டத்தில் பவித்ரீஸ்வரம் அப்படிங்கிற ஊர்ல அமைஞ்சிருக்கு. வாய்ப்பு இருந்தா கொல்லம் செல்பவர்கள் கண்டிப்பா இந்த கோவிலை பாருங்க. இது போன்ற தகவல்களுக்கு இணைந்திருங்கள். நன்றி.